Blessed day, everyone.
Blessed everyone. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாங்க காயலாங்கடைக்கு வந்திருக்கோம்.
காய்லாங்கடைக்கு வந்திருக்கோம்.
ஏ
அதுவும் சிறப்பான விஷயம், கனடால இருக்கிற ஒரு காய்லாங்கடைக்கு வந்திருக்கோம்.
நாங்க கனடாவுல இருக்கோம். கஷ்டத்துல காயலாங்கடை வந்திருக்கோம்.
எஸ்.
வாங்க எங்க ஊர் காயலாங்கடை எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ Fraser Valley Return It Bottle டிப்போக்கு வந்திருக்கோம். இந்த பேக் ஃபுல்லாக என்னம்மா
இதுல வந்து plastic bottles and glass bottles.
அதில்?
இது just glass bottles and
Glass container, jam bottle அந்த மாதிரி மில்க் ஜக்ஸ் தான் இங்கே மெயினாக இருக்குது. அதேன்னு பார்த்தீங்கன்னா பிசியில் ஒரு ரூல் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு டென் சென்ட்ஸ் எக்ஸ்ட்ராவாக அவங்க ஒவ்வொரு பிளாஸ்டிக் விஷயத்துக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸ்பெசிஃபிக்லி இந்த மில்க் ஜக்குங்களுக்கு, மில்க் ஜக், மில்க் கார்ட்டன்ஸ் அந்த மாதிரி.
டைம் நாங்க வாங்கும்போது அவங்க சார்ஜ் பண்ணிட்டே இருப்பாங்க.
எஸ். ஸோ
ஏன்னா அதை ரீசைக்கிள் பண்றதுக்கு அவங்க அதை யூஸ் பண்றதுக்காக.
ம் இது ரீசெண்டாக வந்த ஒரு ரெகுலேஷன் தான். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஜக்குங்களை வாங்கிட்டு சரியாக அவங்க டிஸ்போஸ் பண்ணுறாங்க இல்லைன்னுட்டு இப்படி ஒரு சார்ஜை போட்டு அதை ரிட்டர்ன் பண்ணும்போது அவங்களுக்கும் அது சரியாக ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ப்ளஸ் எங்களுக்கும் அந்த அந்த ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்க தோணும், அந்த கேஷ் எடுக்கணுன்றக்காகவே அது சரியாக ரீசைக்கிள் பண்ணுவாங்கன்னுட்டு.
அவங்க வாங்கின டென் சென்ட்ஸ் தான் நாங்கள் மறுபடியும்
எஸ்
மெயின் ரீசன் வந்து அந்த என்வாயன்மெண்டல் பொல்யூஷனை வந்து ரிடியூஸ் பண்றதுக்கு, இல்லைன்னா இல்லாமலே ஆக்குறதுக்காக தான் இந்த ஒரு வேலை.
எஸ் ம் ஸோ வாங்க.
இதுதான் நாங்க ஃபர்ஸ்ட் டைம். நாங்க என்ன பண்ணுவோம்னா இத்தனை நாளா நாங்க எல்லாமே எடுத்து சேர்த்து வச்சுட்டு ஒரு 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 பாட்டி ஒன்று வருவாங்க.
சரி.
அவங்களுக்கு நாங்க சும்மாவே கொடுப்போம். அவங்க வந்து இங்க போடுறாங்களோ இல்லை என்ன பண்றாங்களோ தெரியல, கேட்பாங்க வந்து தர்றீங்களான்னு சொல்லி நாங்க அவங்கள்ட்டே கொடுப்போம்.
ம்
ஆனா இது உங்களுக்கு இந்த டைம் இதை வந்து உங்களுக்கு காட்ட வேணும், இங்க என்னெல்லாம் நடக்குது கனடாவில் அப்படின்னு காட்டுறதுக்காக. அதுவும் இல்லாம நாங்களும் வந்து எங்களோட என்வாயன்மெண்ட், நாங்க இருக்கிற என்வாயன்மெண்ட்டை சுத்தமா வச்சுக்கொள்ள வச்சுக்கொள்ள வேணும், அதோட சேஃபா இருக்க வேணுங்கிறதுக்காக நாங்க இன்னைக்கு வந்து உங்களுக்கு இந்த இதை காட்டுறதுக்காக தான் வர்றோம்.
எஸ். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அவங்க சார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க.
இப்போ glass bottles and plastic bottles separate பண்ண சொல்லியிருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாஸ்கெட் போட்டுட்டு இதில் வைக்க சொல்லி.
நீங்க இப்ப எவ்வளவு கொடுத்து பாருங்க எங்களுக்கு எவ்வளவு கிடைச்சிருக்குன்னு சொல்லி.
ஐம்பது சென்ட், ஃபிஃப்டி சென்ட்.
ஐம்பது சென்ட். ஆனா அது வந்து பெரிய விஷயம் இல்ல. அம் கேஷ் பெரிய விஷயம் தான். ஆனா இதுக்காகன்னு இல்ல. எங்களோட என்வாயன்மெண்ட்டை, நாங்க இருக்கிற இடத்த வந்து நாங்க எப்பவுமே சேஃபா வச்சிருந்தா தான் நாங்க மட்டும் இல்ல, இங்க உலகத்துல இருக்கிற எல்லாருமே சேஃபா இருக்க முடியும். சேஃபா இருந்தா தான் சந்தோஷமா இருக்க முடியும். அதான் எங்களோட எப்பவுமே நாங்க சொல்ற ஒரு ஒரே ஒரு ஸ்லோகன் அதுதான். ஸோ எல்லாருமே எப்பவுமே சேஃபா இருங்க, சந்தோஷமா இருங்க.
சேஃபா இருங்க, சந்தோஷமா இருங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
Have a blessed day.
Have a blessed day.
ஒரு விஷயம் ஒன்று சொல்லிடுறேன். இந்த மாதிரி ரிசைக்கிள் டீப்போஸ், இந்த மாதிரி பிளாஸ்டிக் எடுக்கிற இடங்க வந்து BC ஃபுல்லாகவே இருக்குது. ஏன்னா பிசியில் மட்டும்தான் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த லா இருக்குது. ஒன்டேரியோலலாம் பார்த்தீங்கன்னா ஒன்டேரியோனாலே மில்க் பேக்ன்ற ஒரு ஒரு அந்த அளவுக்கு ஒரு ஒரு பிரபலமான ஒரு இது இருக்குது.
ஒரு ஏரியா மாதிரி
ஸோ எங்களுக்கு வந்து இது இங்கே பிசிக்கு வந்தோன்னே இது ஒரு புது விஷயமா இருந்துச்சு. ஆனால் நீங்களும் பிசியில் இருக்கீங்க, இல்லை பிசிக்கு மூவ் பண்ண போறீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த இந்த மாதிரி இந்த லொக்கேஷன்ஸோட வெப்சைட் தர்றோம். ஸோ உங்களுக்கு நியரஸ்டான லொக்கேஷனை பார்த்து நீங்கள் கொடுக்குற எக்ஸ்ட்ரா டேக்ஸ் அண்ட் எங்களோட என்வாயன்மெண்ட்டு கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு நீங்கள் இது பண்ணலாம். ஸோ எஸ், இங்கே வந்து ஆக்சுவலி நிறைய விதமான லொக்கேஷன்ஸில் நிறைய விஷயங்க அவங்க எடுக்கிறாங்க.
ஹெல்ப் பண்ணலாம்.
ஸோ இங்கே வந்து பிளாஸ்டிக் மட்டும்,
மில்க் ஜக் மட்டும் தான் எங்களுக்கு எடுத்திருக்காங்க. வேற வேற லொகேஷன்ல different types of milk bottles, different plastic bottles அந்த மாதிரி எல்லாம்.
cartons எல்லாமே.
பிளாஸ்டிக், சில இடங்களில் கிளாஸ், சில இடங்களில் பேட்டரிஸ், ஓல்ட் டிவைசஸ், அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ அண்ட் ஆக்சுவலி இது வந்து ஜஸ்ட் காய்லாங்கடை பார்ட் ஒன். இன்னொரு இது இதோட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது, அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
பார்ட் டூ இருக்கு,
அது வரைக்கும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, bye bye.